அனைவருக்கும் வணக்கம் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்தால் நான் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன் இந்த விழாவுடைய நாயகன் திரு இமான் அவர்கள் நான் வந்து தான் உள்ளே பேசிகிட்டு இருந்தோம் அவருடைய முதல் படம் ஏன் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சேனான்னு ஒரு படம் சத்யராஜ் நான் நடித்த படம் ஆனால் அப்புறம் தான் சொன்னார் அது இல்லை வேறு படம் விஜய் படம்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ ரெண்டாவது படம் தான் என்னோடய படம் திங்க் ஸோ சார் ரொம்ப நல்லா இருக்கு சார் வாழ்த்துக்கள் சார் ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மிஸ்டர் பாபி மிஸ்டர் மனோஜ் இருவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் ஏன்னா இது போல் ப்ரொடியூசர்ஸ் வரணும் சினிமாவுக்கு அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் தேட்டர்ஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க எல்லாரும் சில இளவரசு வந்து என்னுடைய பழைய நண்பர் எனக்கு அவர் வந்து காலையில ஏதோ ஒரு இது உங்ககிட்ட பேசினா போய் சேருன்றதுக்காக சில விஷயங்கள் பேசுனாருன்னு நினைக்கிறேன் இல்ல ஆமா அதனாலதான் பேசுனார்னு நினைக்கிறேன் அவர் அந்த வேலையை கரெக்டா பாத்துட்டாரு நினைக்கிறேன் வயிறு வேலை இல்லங்க வேற வேலை அதனால சோ அதனால எனக்கு என்னன்னா ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வரணும் சினிமாவுக்கு நல்ல தயாரிப்பு அதாவது சின்ன படம் பெரிய படம் இல்லாம நல்ல படம் கெட்ட படம் நல்ல படம் எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க ஸோ ஒரு என்னை போல ஒரு நடிகர் சொன்னார் சின்ன படம்லாம் எடுக்காதீங்க இனிமேல் சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்காதீங்க அப்படின்னு அது அவர் சொந்த கருத்தாக இருக்கலாம் என்னுடைய கருத்து எந்த படம் இருந்தாலும் படம் எடுக்க வாங்க வாங்க படம் எடுக்க வாங்க அப்போ தான் நல்லா இருக்கும் படம் எடுங்க நிறைய படம் எடுங்க உங்கள் கற்பனையை சொல்லுங்கள் ஸோ வந்து படம் எடுக்க வரணும் அது சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இன்னைக்கு இருக்கிற பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு நான் சொல்றது எல்லாம் நினைக்கிறேன் எல்லாம் சின்ன படம் எடுத்தவங்க பெரிய நடிகர்கள் சின்ன படத்துல நடிச்சவங்கதான் எதுவுமே பெரிய படம் கிடையாது சார் எடுத்த உடனே ஒரு நூறு கோடியில இருநூறு கோடில படம் பண்றது இல்லை சின்ன படம் பண்ணணும் வாங்க சினிமாவுக்கு வாங்க இப்ப இளவரசு மாதிரி நடிகர் இருக்காரு நடிகர் இருக்காருன்னா ஐயோ இங்க பார்த்தா கேளுங்க போய் ஒரு தடவை கேளுங்க கேட்டுட்டு அவங்க அவங்களுக்கு உங்க பட்ஜெட்டுக்கு ஒத்து வருவாங்களான்னு பாருங்க கேட்கற தப்பே கிடையாது இஸ் இட் ரைட் கேட்டு பாருங்க அதனால ஐ வெல்கம் மிஸ்டர் பாபி சார் வாங்க நிறைய படம் பண்ணுங்க நிறைய பண்ணுங்க என்ன உங்களால எவ்வளவு முடியுமோ பண்ணுங்க நிதானமா பண்ணுங்க பொறுமையா பண்ணுங்க என் நண்பன் வைபவ் ஃபைட்ல வந்து முகத்தை காட்டுறது பாருங்களேன் பக்கத்துல வைபோஸ் வந்து பக்கத்தை சிரிப்பாருங்க பக்கத்துல இது ஒரு கூட ஒரு நடிகர் நடிச்சாரு அதனால நிறைய ஸ்பேஸ் கொடுத்தாரு சொன்னாங்க ஸ்பேஸ் உனக்கு கொடுத்தது இல்லப்பா அவனுக்கு வேற வேலை இருந்தது அதனால ஸ்பேஸ் கொடுத்திருக்க அதனால ஜூனியர் மாதிரி தான் நல்ல பையன் நான் ஊர்ல இருந்து வரும்போது நான் பாபி சார் வராரு இன்னைக்கு அப்படின்னு சொன்னா சரி ஓகே ரைட் அவர் ரொம்ப தூரத்துல இருந்து அமெரிக்கால இருந்து வராரு நான் பக்கத்துலேருந்து வர்றது ஒன்றும் தவறு கிடையாது நான் சின்ன சின்ன வேலையாக வந்து கடலூர் விழுப்புரம் திண்டிவரம்ன்றேன் ஸோ அங்கேருந்து ஜேர்னி பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம் ஜஸ்ட் கம்மிங் நான் சொன்னேன் ஒரு சினிமாவுக்காக ஒருத்தர் இருந்து வந்திருக்காரு அப்படின்னா நான் பக்கத்துலேருந்து வர்றது தவறு கிடையாது ஸோ அது திரும்ப நான் ஓடும் இங்கே இருந்து ஸோ அதனால வாழ்த்துக்கள் சார் வாங்க நிறைய பேர் இன்னும் சினிமாவுக்கு வாங்க நிறைய உங்களுடைய உங்களுடைய கனவுகள் உங்களுடைய வந்து நிறைய பேர் கதையை வச்சுட்டு நிறைய இளம் இயக்குநர்கள் காத்துட்டு இருக்காங்க கேளுங்க அவங்ககிட்ட கேட்டு நீங்க வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணுங்க நானும் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் நான் சொல்றதெல்லாம் இது என்னுடைய இண்டஸ்ட்ரி நம்முடைய இண்டஸ்ட்ரி இங்கே உட்காந்துருக்க பழைய பத்திரிக்கையாளர்கள் நிறைய பேர் எனக்கு நல்ல பரிச்சயம் ஆனவங்க ரொம்ப காலமாக இருக்கும் ஸோ அதனால வந்து இது நம்ம இண்டஸ்ட்ரி வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வர வைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணட்டோம் இப்போ பெரிய படம் மட்டும்தான் ஒரு பத்து பேர் இருப்பாங்களா இல்லை பதினஞ்சு பேர் இருப்பாங்க பொங்கல் எனக்கு தீபாவளி உனக்கு ரம்ஜான் உனக்கு கிறிஸ்மஸ் எனக்கு இப்படி பிரிச்சுக்கிட்டாங்க நாட்களை மற்ற நாளில் என்ன படம் பண்ண போகிறோம் நம்ம சரி விழா காலம் மட்டும்தான் இருக்குன்னா மீதி நம்ம என்ன பண்ண போகிறோம் படம் வேணும் அதுக்கு ஆட்கள் வேணும் படம் எடுக்கணும் ஸோ அதை நம்பி இருக்கிற என்னை போன்ற நடிகர்கள் இன்னும் பெப்சின்னு ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது அதுல வைப்பன்ற நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வேலை கொடுக்கிறதுக்காக நீங்க தயவு இந்த இண்டஸ்ட் எங்களுக்காக குடுங்க நாங்க அதுக்கு எவ்வளவு செலவ நாங்க பாத்துக்கிறோம் இது ஒரு தயாரிப்பாளர் ஒரு நடிகனா ஆதங்கப்படுறேன் ஒரு போஸ்ட் ஓட்டுனாதான் இந்த இந்த படம் இந்த ஓடுதுன்னு தெரியும் அதனால ஒரு இடத்தை ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க அந்த இடத்த நாங்க வந்து பராமரிச்சுக்கிறோம் நாங்களே பண்றோம் அதை நீங்க நீங்க டீம் கிட்ட பேசலாம் தவறு இல்ல இதை செய்து தர வேண்டும் என்று என் அன்பு வேண்டுகோளை திரு என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன் அதற்கு பிறகு இந்த படத்தில் நடித்த சக நடிகர்கள் கிங்ஸ்லி ஆகட்டும் திரு ஜான் விஜய் ஆகட்டும் இன்னும் அந்த மணிகண்டன் ஆகட்டும் டெக்னீஷியன் எல்லாருக்கும் திரு இளவரசு வந்து வயிறு குறைச்சிடறேன் சார் நான் இல்லை கொரோனாவில் வந்தது தான் இந்த கொரோனாவில் ஒரு போட்டாங்க ஒருத்தங்க பிரியாணி சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு சொன்னது யாருன்னு தெரியல பிரியாணி சாப்பிடுங்க கொரோனா வராது இருக்கிற எல்லா பிரியாணி கடையும் தேடி நம்ம பிடிச்சி வீட்டுல வச்சுட்டு எல்லா பிரியாணி கொண்டு வாங்க இருக்கிற எல்லாம் பிரியாணி பத்தி விடுங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ஓட்ட நானு இருக்குதா தேங்க்யூ நன்றிங்க நன்றி நீ சொன்னதார வந்து எல்லோரும் இளவரசி மகிழ்ச்சி பாருங்க அப்பா நம்ம கூட வட்டத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாரு ஓகே தேங்க்யூ நான் குறைச்சிருவேன் பாருங்க நீங்களும் குறைக்கிறீங்க ஓகே அதனால் இந்த படம் வந்து உங்களுக்கு வழக்கமான சொல்கிறது தான் நல்ல படம் தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க இது வந்து நிச்சயமாக நல்ல படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னா இது ஒரு அழுத்தமான படம் படி எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான படம் தான் ஜாலியான படம் மட்டும்தான் நடிக்கிறார் அப்படின்னா சீரியஸாகவும் இருக்கும் இதில் கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் இருக்கும் நல்லா இருக்கும் அந்த கதையில் இந்த படம் நடித்து முடிஞ்ச உடனே இழுப்பெல்லாம் வந்து இப்போ என்ன கரெக்டுன்னு சத்தம் வரும் இந்த அடியப்பன் படத்தில் எம்ஜிஆர் நடித்த மாதிரி கூலு விழுந்துபடி நாங்கள்லாம் போவோம் இல்லை எனக்கு நான் செட்டுக்கு போகிறது மறுபடியும் அந்த கேரவனில் வந்து எனக்கு இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கொடுத்தாங்க கம்பெனிலேருந்து வந்து என்ன கொடுத்தாங்க நீக்கப் கொடுத்தாங்க அப்புறம் கைக்கு ஒரு க்ளவுஸ் கொடுத்தாங்க அப்புறம் செட்டப்லாம் ஒன்று கொடுத்தாங்க நான் சொன்னேன் இது என்ன இது பாகுபலி படுத்துகிறதை வாருக்கு போகிற மாதிரி இருக்குது இதெல்லாம் எது கொடுக்குறீங்க என்கிட்ட இல்லை சார் சேஃப்டிக்கு போட்டுங்க அப்படின்னு சேஃப்டிக்கு போடணுமா இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பார்த்துக்குறேன் வந்து செட்டை பார்த்த உடனே அதெல்லாம் கொண்டாங்க அப்படின்னு எழுத்து இந்த மாட்டிக்கிட்டு

மிக அடக்கமாக வந்து உட்காந்துருக்க டிமாண்டி காலனியோடைய டேரக்டர் அவர் இப்போது நல்லா போயிட்டுருக்க அந்த படம் நான் கேள்விப்பட்டேன் என் அன்பு தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் கோப்ராவோடு ஜாயின் பண்ணி ஒப்பட்னோம் நிறையா ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இஸ் மை குட் ஃப்ரெண்ட் வாழ்த்துக்கள் தம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்கள் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஒரு நல்ல படம் நல்ல படம் தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க நல்லது பண்ணுங்கள் தேங்க் யூ வெரி மச் அண்ட் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச்